இந்த ஏழு விஷயத்தை நிறைய பேர் வாழ்க்கையில லேட்டா தான் கத்துப்பாங்க. ஒன்னு, நீங்க எவ்வளவு கம்மியா பேசுறீங்களோ அவ்வளவு தூரம் உங்களோட வார்த்தைக்கு மரியாதை கூடும். ரெண்டு, எல்லாத்தையும் ரொம்ப பர்சனலா எடுத்துக்காதீங்க. ஏன்னா நீங்க நினைக்கிற அளவுக்கு எல்லாம் எல்லாரும் உங்களை பத்தி அவ்வளவு தூரம் யோசிக்க மாட்டாங்க. மூணு, நீங்க எப்ப அதிகமா ப்ராப்ளம்ஸ் மேல ஃபோக்கஸ் பண்றீங்களோ அப்போ உங்க கண்ணுக்கு எல்லாமே ப்ராப்ளமா தான் தெரியும். நீங்க எப்ப அதிகமா வாய்ப்புகள் மேல ஃபோக்கஸ் பண்றீங்களோ அப்போ உங்க கண்ணுக்கு எல்லாமே வாய்ப்பா தான் தெரியும். நாலு, இப்ப ரொம்ப வலிக்க தான் செய்யும். ஆனா வாழ்க்கையில எப்பயாவது நீங்க திரும்பி பார்க்கும்போது தான் உங்களுக்கு புரிய வரும் நீங்க பட்ட கஷ்டங்கள் எப்படி உங்கள் வாழ்க்கையை மாத்திருக்கின்றது. அஞ்சு, நீங்க எல்லாரையுமே ஒரு காரணத்துக்காக தான் சந்திக்கிறீங்க. ஒன்னு, அவங்க உங்களோட வாழ்க்கைய மாத்தலாம், இல்ல நீங்க அவங்களோட வாழ்க்கைய மாத்த போறவரா இருக்கலாம். ஆறு, புது விஷயத்தை ட்ரை பண்றதுக்கு பயப்படாதீங்க. ஏன்னா நீங்க எப்பவுமே ஏற்கனவே தெரிஞ்ச விஷயத்திலேயே உட்கார்ந்துகிட்டே இருந்தீங்கன்னா லைஃப் ரொம்ப சீக்கிரமா போர் அடிக்க ஆரம்பிச்சிடும். ஏழு, உங்களுக்கு எப்பவுமே உங்க வாழ்க்கையில நடக்கிற நல்ல மூமெண்ட்ஸோட வேல்யூ அது உங்களோட மெமரிஸா மாறினதுக்கு அப்புறம் தான் புரிய வரும். ரேஜ் கோ டை இதுவரை ஃபாலோ செய்யாமல் இருந்தால் உடனடியாக ஃபாலோ செய். இல்லை என்றால் நாம் மீண்டும் சந்திக்க முடியாமல் கூட போகலாம்.